அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
மகாபரிசுத்தமுள்ள பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய அளவிட முடியாத இரக்கங்களுக்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே, நன்மைகளுக்காய் ஸ்தோத்திரம், ஆசீர்வாதமான இந்த வேளைகளுக்காய் உம்மை ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பரமபிதாவே, எத்தனையோ ஜனங்கள் விரும்பின போதிலும் கிடைக்காத இந்த மகிமையான வேளை அடியார்களுக்கு நீர் தானமாய் கட்டளையிட்ட அன்பிற்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரி. இந்த ஆசீர்வாதமான வேளை அடியார்களுக்கு இரக்கமாக நீர் கட்டளையிட்ட அன்பிற்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பரமபிதாவே, எல்லா காரியத்திலும் அடியார்களுக்கு நீர் எங்கள் பரமபிதாவே அனுகூலமானவராக இருந்து அடியார்களை நீர் அதிகமாக சிநேகிக்கிற எங்கள் பரமபிதாவே, அடியார்களை நீர் அதிகமாக அன்பு கூறுகிற அன்பிற்காய் ஸ்தோத்திரங்க தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பரமபிதாவே, நீரே எல்லாவற்றையும் காண்கிறீர் பரமபிதாவே, எல்லாவற்றையும் நீர் அறிகிறவராக இருக்கிறீர் அன்பு பரமபிதாவே. உம்மை நோக்கி எங்கள் பரமபிதாவே கூப்பிட்டதான ஒவ்வொரு ஜனங்களையும் கண்ணோக்க முடியாது கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. என்னென்ன தேவைகளுக்காக உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ணார்கள் என்பதை குறித்து நீர் காண்கிறவரும் அறிகிறவருமாய் இருக்கிற அன்பிற்காய் ஸ்தோத்திரங்க தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பரமபிதாவே, உம்முடைய ஜனங்கள் என்னென்ன விடுதலைகளுக்காக நன்மைகளுக்காக உம்முடைய சமூகத்தை நோக்கி கடந்து வந்தார்கள் என்பதை குறித்து நீர் அறிகிறவராயிருக்கிற அன்பிற்காய் ஸ்தோத்திரம். எங்கள் பரமபிதாவே, உம்முடைய ஜனங்கள் கூப்பிட்டதற்கு அதிகமான நன்மைகள், ஆசீர்வாதங்கள், விடுதலைகள், இரக்கங்களை நீர் அதிகமாய் எங்கள் பரமபிதாவே இரட்டிப்பாய் உம்முடைய ஜனங்களுக்கு நீர் கட்டளையிட முடியாது கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. ரட்சிக்கப்படாத ஜனங்கள் ரட்சிக்கப்படவும், பரிசுத்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாத ஜனங்கள் எங்கள் பரமபிதாவே உம்மை நோக்கி அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிறதான் புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றுக்கொள்ளதகனமாய் கிருபை செய்தல் முடியாது கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. பின்மாற்றமான நிலைமையிலே காணப்படுதான ஜனங்களை எங்கள் பரமபிதாவே பின்மாற்றமான நிலைமையிலிருந்து உயிர்ப்பிக்கப்பட கிருபை செய்தல் முடியாது கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. நீரே எங்கள் பரமபிதாவே உம்முடைய ஜனங்களுக்கு தேவையான அளவிட முடியாத ஆசீர்வாதங்களை கட்டளையிட முடியாது கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. நோயோடு, வியாதிகளோடு, பிசாசின் கஷ்டங்களோடு, தீராத மனக்கவலைகளோடு, எங்கள் பரமபிதாவே குடும்பத்தில் பிரச்சனைகளோடு கடந்து வந்திருக்கிறதான ஒவ்வொரு ஜனங்களையும் கண்ணோக்க முடியாது கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. எங்கள் பரமபிதாவே நோயிலிருந்து மகிமையான ஒரு சுஸ்தமாயத்தில் உம்முடைய ஜனங்களுக்கு நீர் கட்டளையிட முடியாது கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. பிசாசின் பிடிகளிலிருந்து மகிமையான ஒரு விடுதலை உம்முடைய ஜனங்களுக்கு நீர் கட்டளையிட முடியாது கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. எங்கள் பரமபிதாவே மன கஷ்டங்கள், மனபாரங்கள், குடும்பத்திலே எங்கள் பரமபிதாவே கடன் பாரத்தினாலே மன கஷ்டங்கள் எல்லாம் மாறிப்போக எங்கள் பரமபிதாவே உம்முடைய ஜனங்களுக்கு நீர் கிருபை செய்தல் முடியாது கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. வந்திருக்கிறதான ஒவ்வொரு ஜனங்கள் எங்கள் பரமபிதாவே சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், வயோதிபர்கள், பெற்றோர்கள், தாய்மார்கள் எல்லாரையும் நீர் ஆசீர்வதிக்க முடியாது கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. ஆராதனை முழுவாதிலும் நீரே தலைவராக வீற்றிருந்து எல்லாவற்றுக்கும் போதுமானவராக வெளிப்பட்டு கிரியை செய்தலும் அடியாருடைய குற்றங்கள், குறைகள், தப்பிதங்கள் எல்லாவற்றையும் தயவாய் மனதினை மன்னித்தலும் கிருபையாயிரம் இரக்கமாயிரம் அன்பாயிரம் தயவாயிரம் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா
ஸ்தோத்திரம்.
ஐந்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். 1 பேதுரு 5வது அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்கிறேன். அந்தபடி இளைஞரே, மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள். நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். அந்தபடி இளைஞரே, மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள். நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். அல்லேலூயா ஸ்தோத்திரம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
கர்த்தர் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வேதாகமத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று பார்க்கும் பொழுது, மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள், பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்பதாய் சொல்லப்பட்டிருக்கிறது. தாழ்மை மனப்பான்மையோடு காணப்படுகிறதான ஜனங்களுக்கு மிகுந்ததான நன்மைகள் ஆசீர்வாதங்களை நம்முடைய தேவன் கட்டளையிடுகிறவராகவே இருக்கிறார். பெருமையின் குணம் பிடித்ததான ஜனங்களுக்கு எல்லா காரியத்திலும் தேவன் எதிர்த்து நிற்கிறவராகவே, ஒரு போராட்டமான ஜீவியம் உடையவர்களாகவே அந்த ஜனங்கள் காணப்படுகிறார்கள். நம்மிலே அநேகமான ஜனங்களுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது பெருமைக்குரியதான ஜீவியம் செய்கிறவர்களாகவே காணப்படுகிறோம். தாழ்த்த மனமற்றவர்களாகவே இருந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய வேதாகமம் என்ன சொல்கிறது? தன்னை தாழ்த்துகிறதான ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். தாழ்மையின் குணமுடையதான ஜனங்கள் மாத்திரமே தேவனிடத்திலிருந்து இரக்கத்தை, விடுதலைகள், நன்மைகள், ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். தாழ்மை மனப்பான்மை நம்மிடத்தில் இல்லாததாய் காணப்பட்டிருந்தால் தேவன் எந்த விதத்திலும் நம்மை ஆசீர்வதிக்க கூடாதவராகவே இருந்து கொண்டிருக்கிறார். தாழ்மையாய் காணப்படுதான ஜனங்கள் மிகுந்ததான நன்மைகள், ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொண்டிருக்கிறார்கள். லூக்கா எழுதின சுவிசேஷம் 18வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசிங்கள். கர்த்தரை நோக்கி முழு மனமாக விசுவாசத்தோடு, நம்பிக்கையோடு, தாழ்மையான இருதயத்தோடு கர்த்தரை நோக்கி கூப்பிட்டதான ஆயக்காரனுடைய வேண்டுதலானது எப்படிப்பட்டதாய் காணப்பட்டது என்பதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிங்கள்.
அவனல்ல, இவனே நீதிமானாக்கப்பட்டவனாய் தன் வீட்டுக்கு திரும்பி போனான் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
அவனல்ல,
ஏனெனில் தன்னை உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான்,
ஏனெனில் தன்னை உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான்,
தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்றார்.
தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்பதாய் சொல்லப்படுகிறது. லேலுயா ஸ்தோத்திரம், லேலுயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
தாழ்த்தினது நிமித்தமாக அந்த ஆசீர்வாதங்களை அவர் பெற்றுக்கொண்டார். தன்னை அதிகமாய் தாழ்த்தினது நிமித்தமாகவே தன்னை அதிகமாய் தன்னுடைய இருதயத்தை தேவனுக்கென்று ஒப்பு கொடுத்து தன்னை அதிகமாய் தாழ்த்தினது நிமித்தமாகவே அதிகமான ஆசீர்வாதங்கள், விடுதலைகள், நன்மைகளை பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் நம்ம அநேகர் கர்த்தரை நோக்கி முழங்கால் படியிடுகிறவர்களாய் காணப்படுகிறோம். நம்முடைய ஜீவியமான இருதயமானது எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது என்று பார்க்கும் பொழுது, இருதயத்திலே பாவ காரியங்கள், அடுத்தவர்களை குறித்ததான ஒரு சிந்தனையோடு இருக்கிறது நிமித்தமாகவே நம்மில் அநேகமான ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. அந்த ஆயக்காரன் எப்படி கர்த்தரை நோக்கி முழுமையான இருதயத்தோடு தன்னை தாழ்த்தி கர்த்தரை நோக்கி வேண்டுதல் பண்ணினான். கர்த்தரை நோக்கி தன்னை தாழ்த்தி அதிகமாய் கர்த்தரை நோக்கி வேண்டுதல் பண்ண நிமித்தமாகவே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். ஆனால் பரிசேயனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாய் காணப்பட்டது? அதிகமாக தன்னை உயர்த்தி கொண்டான். தன்னை அதிகமாகவே உயர்த்தி கொண்டான். அதன் நிமித்தமாகவே அவனுடைய நிலைமை என்ன ஆசீர்வதிக்க கூடாமலே போயிற்று. வாசி 11வது வசனம் முதல் வாசிங்கள்.
பரிசேயன் நின்று, தேவனே, நான் பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷரைப் போலவும்
மற்ற மனுஷரை போலவும்
இந்த ஆயக்காரனைப் போலவும் இராததனால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன்.
என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? இந்த ஆயக்காரனை போலவும் இராததினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் என்பதாக அடுத்தவர்களை பார்க்கிறதான ஒரு நிலைமை. கர்த்தரை நோக்கி தன்னுடைய ஆசீர்வாதங்களுக்காக, கர்த்தரை நோக்கி தன்னுடைய விடுதலைகளுக்காக நாம் ஜெபம் பண்ணுகிறவர்களாய் காணப்படுகிறோம். ஆனால் நம்முடைய இருதயமானது அடுத்தவர்களை எதிர்நோக்குகிறதாகவே இருந்து கொண்டிருக்கிறது. என்ன, அந்த ஆயக்காரனை போலவும் இராததினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் என்பதாக அடுத்தவர்களை பார்க்கிறதான ஒரு எண்ணம். இருதயமானது கர்த்தரை நோக்கி வேண்டுதல் பண்ணிக்கொண்டே இருந்தாலும் இருதயத்தின் எண்ணங்கள், சிந்தனைகள் உலக காரியங்களை எதிர்நோக்கிறது, அடுத்த மனிதர்களை எதிர்நோக்குகிறதாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அதன் நிமித்தமாகவே நம்மில் அநேகர் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளாதவர்களாகவே இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
வாரத்தில் 2 தரம் உபவாசிக்கிறேன், என் சம்பாத்தியத்திலெல்லாம் தசம பாகம் செலுத்தி வருகிறேன் என்று தனக்குள்ளே ஜெபம் பண்ணினான். ஆயக்காரன் தூரத்திலே நின்று தன் கண்களை வானத்திற்கு ஏறெடுக்க துணியாமல் தன் மார்பிலே அடித்துக்கொண்டு, தேவனே, பாவியாகி என்மேல் கிருபையாயிரும் என்றான்.
பாவியாகிய என்மேல் கிருபையாய் இரும் என்றான் என்பதாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆயக்காரன் பாவியாகிய என்மேல் கிருபையாய், தன்னை அதிகமாய் தாழ்த்தி கொண்டார்கள். அதிகமாய் தன்னை தாழ்த்தினது நிமித்தமாக அதிகமான ஆசீர்வாதத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். நாம் எப்படிப்பட்டதான ஜப ஜீவியம் உடையவர்களாய் காணப்படுகிறோம்? தாழ்மையான இருதயம் உடையவர்களாய் காணப்படுகிறோமா? தாழ்மையான ஜப ஜீவியம் உடையவர்களாய் நம்முடைய இருதயமானது எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? தாழ்மையான இருதயத்தோடு கர்த்தரை நோக்கி நன்மை செய்ய வேண்டும். என் தேவன் எனக்கு மகிமையான ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார், என் தேவன் எனக்கு மகிமையான ஒரு விடுதலைகள் நன்மைகளை வைத்திருக்கிறார் என்றதான ஒரு நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு கர்த்தரை நோக்கி பார்க்கிறவர்களாய் காணப்படுகிறோமா?
தாழ்மையான இருதயமானது நமக்கு இருக்கிறதா? பெருமைக்குரியதான இருதயத்தோடு காணப்படுகிறோம். பெருமையின் குணமுடையவர்களாகவே பெருமைக்குரியதான அந்த இருதயமானது காணப்படுகிற நிமித்தமாகவே நம்மில் அநேகர் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தூரமானவர்களாகவே இருந்து கொண்டிருக்கிறோம். தூரமானவர்களாகவே இருந்து கொண்டிருக்கிறோம். மீகா தீர்க்கதரிசி புஸ்தகம் 6வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிங்கள். மீகா தீர்க்கதரிசி புஸ்தகம் 6வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிங்கள். ஏன் நம்மால் நன்மைகளை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியவில்லை? நமக்கு நம்முடைய தேவன் இரக்கமுள்ளவராயிருக்கிறாரே, தயவுள்ளவராயிருக்கிறாரே, பொறுமையுடையவராக நம்முடைய தேவன் இருந்து கொண்டிருக்கிறாரே, ஏன் நம்மால் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை? வாசிங்கள்.
மனுஷனே, நன்மை என்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார்.
நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நன்மை இன்னதென்று எல்லா காரியங்களையும் குறித்து அவர் அறிவித்திருக்கிறார். என்ன? கர்த்தருடைய வேதாகமத்தை குறித்து, கர்த்தருடைய கட்டளைகள் கற்பனைகள் என்ன என்பதை குறித்து அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். ஆனால் நாமோ எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம்? தாழ்மை மனப்பான்மை அற்றவர்களாகவே இருந்து கொண்டிருக்கிறோம். எல்லாவற்றையும் குறித்து அறிந்து கொண்டோம். தேவன் எப்படிப்பட்டவர், நரகமானது எப்படிப்பட்டது, நியாய தீர்ப்பு எப்படிப்பட்டது, பரலோராஜ்யமானது எப்படிப்பட்டது என்பதை குறித்து நாம் அறிந்து கொண்டவர்களாய் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய இருதயமானது எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? தாழ்மை மனப்பான்மை உடையதாய் காணப்படுகிறதா? நியாயம் செய்கிறவர்களாக அடுத்தவர்களை காணும் பொழுது குறை கூறுகிறதான இருதயம் அற்று, இருதயம் இல்லாததான ஒரு நோக்கோடு அவர்களுக்காகவும் அவர்களுடைய ஆசீர்வாதங்களுக்காகவும் நாம் வேண்டுதல் பண்ணுகிறதான ஒரு தாழ்மை இருதயமுடையவர்களாய் நம்முடைய ஜீவியமானது காணப்படுகிறதா? இல்லை. வாசிங்கள்.
மனுஷனே, நன்மை என்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து
இரக்கத்தை சிநேகித்து
உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையால் நடப்பதை அல்லாமல்
உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதே அல்லாமல்
வேற என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்.
வேற என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார் என்பதாய் கேட்கப்பட்டிருக்கிறது. வேற எதை கேட்கிறார் என்பதாக, எதை கேட்கிறார்? நாம் கர்த்தருடைய சமூகத்திலே முழங்கால் படிட்டு இருக்கிறோம். நம்முடைய ஜீவிய பாகங்களானது எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதே அல்லாமல் அவர் வேறு ஒன்றும் கேட்கவில்லை என்பதாய் சொல்கிறார். நம்முடைய ஜீவியமானது எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? இனியாகிலும் தாழ்மையான இருதயத்தோடு நம்முடைய ஜீவியம் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? ஆண்டவரே, எனக்கும் நீர் தாழ்மையான இருதயத்தை தர வேண்டும் என்றதான ஒரு சிந்தையோடு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் பண்ணுகிறவர்களாய் காணப்படுகிறோமா? இல்லை. உணர்வானது இல்லாததான ஒரு நிலைமையோடு இருந்து கொண்டிருக்கிறோம். தேவனை குறித்ததான அந்த பயமானது இல்லை. தேவனை குறித்ததான அந்த உணர்வானது இல்லாதது நிமித்தமாகவே தாழ்மையின் இருதயமானது நம்மை விட்டு தூரமாய் கடந்து காணப்படுகிறது. தாழ்மையின் அந்த இருதயமானது நம்மை விட்டு அகன்று பெருமைக்குரியதான இருதயம், பொறாமை, வைராக்கிய குணங்கள், கோபம், என்ன மனமானது புறங்கூறுகிறதான ஒரு நிலைமையோடு காணப்பட்டு கொண்டே இருக்கிறது. தாழ்மையின் மனப்பான்மையானது இல்லை. ஆனால் நம்முடைய தேவன் எவ்வளவாய் தன்னை தாழ்த்தியிருக்கிறார். நம்முடைய தேவன் எவ்வளவாய் தன்னை தாழ்த்தியிருக்கிறார். பிலிப்பியர்கள் நிருபம் 2வது அதிகாரம் 6 முதல் 8 முடிய வாசிங்கள். பிலிப்பியர் 2வது அதிகாரம் 6 முதல் 8 முடிய வாசிங்கள். தாழ்மையின் இருதயமானது நம்மிடத்திலே எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? தேவனுடைய மனத்தாழ்மை பாருங்கள். தேவன் எவ்வளவாய் தன்னை தாழ்த்தி கொண்டார். வாசிங்கள்.
அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும்
தேவனுடைய ரூபமாய் இருந்தும்
தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல்
தேவனுக்கு சமமாய் இருப்பதாய் கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல், பரலோக ராஜ்யத்திலே நம்முடைய தேவன் வீற்றிருக்கிறார். அதை எல்லாவற்றையும் விட்டு நமக்காக. வாசிங்கள்.
தம்மை தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார்.
மனுஷர் சாயலானார் என்பதாய் சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்காகவே இந்த உலகத்திலே அடிமையின் ரூபம் எடுத்து வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார் என்பதாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த வருஷம்.
அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார்.
தம்மை தாமே தாழ்த்தினார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தம்மை தாமே பரலோகத்தின் மகிமையான சிங்காசனத்தை விட்டு நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காகவே, நம்முடைய அக்கிரமங்களுக்காகவே, நம்முடைய விடுதலைகளுக்காகவே, நம்முடைய ஆசீர்வாதங்களுக்காகவே நாம் அவருடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் நமக்காக இந்த உலகத்திலே வந்து தம்மை தாமே தாழ்த்தி கொண்டார். தாழ்த்தி மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார் என்பதாய் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஜீவிய பாவங்களானது எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியமானது, நம்முடைய ஜீவியமானது எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? தாழ்மையின் ஜீவியமுடையவர்களாய் காணப்படுகிறோமா? இல்லாவிட்டால் உலக காரியங்கள், உலகத்தின் ஆடம்பரமான வாழ்க்கையை எதிர்நோக்கி பொறாமையின் இருதயத்தை, பெருமைக்குரியதான அந்த இருதயத்தை உடையவர்களாய் நம்முடைய ஜீவிய பாகங்களானது காணப்படுகிறதா என்பதை குறித்து ஆராய்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். தேவன் தாமே தாழ்த்தி இருக்கிறார். நம்முடைய தேவன் தன்னையே தாழ்த்தி இந்த உலகத்திலே வந்திருக்கிறார். அவரை விட நாம் ஒருவரும் பெரியவர் அல்ல. அவரை விட எல்லாரும் நாம் தாழ்ந்தவர்கள் தான். ஆனால் நாமோ எப்படி நினைத்துக் கொள்கிறோம்? என்ன அவரை விட உயர்ந்தவர்களாகவே நம்முடைய இருதயத்தை சாத்தானுக்கு விற்று போட்டவர்களாகவே இருந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய இருதயத்தை உலக காரியங்கள், உலகத்தின் ஆடம்பரமான வாழ்க்கைக்கு என்ன பிசாசாகிய சாத்தானுக்கு விற்று போட்டவர்களாகவே நம்முடைய இருதயமானது இருந்து கொண்டே இருக்கிறது. தேவனை குறித்ததான அந்த உணர்வானது இல்லை. தேவனை குறித்ததான அந்த மனப்பான்மையானது நம்மிடத்திலே இல்லை. தேவனுடைய பாடுகளை குறித்ததான நம்பிக்கையும் விசுவாசமானது நம்மிடத்திலே இல்லை. இருந்திருந்தானால் என்ன, அவர் தாழ்த்தினது போல் நாமும் என்ன தேவனை நோக்கி தாழ்த்துகிறவர்களாய் காணப்படுவோம். ஆண்டவரே, என்னிடத்தில் ஒன்றுமில்லை, என்னிடத்தில் ஒன்றுமில்லை ஆண்டவரே, எனக்கு நீர் இரக்கம் செய்ய வேண்டும், எனக்கு நீர் மகிமையான விடுதலைகள் ஆசீர்வாதங்களை நீர் தர வேண்டும் என்று சொல்லி தங்களையே தங்கள் தாழ்த்துகிறவர்களாய் தங்களுடைய இருதயத்தை நோக்கிறவர்களாக என்னுடைய இருதயமானது எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது?
என்னுடைய ஆவிக்குரிய ஜீவியமானது எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது, என்னுடைய இருதயத்தின் என்னுடைய வாழ்க்கையானது எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது என்பதை குறித்து தங்களையே தாழ்த்துகிறவர்களாய், என்னில் ஒன்றுமில்லை ஆண்டவரே, என்னில் ஒன்றுமில்லை ஆண்டவரே, நான் அடுத்தவர்களை பாராதபடி, அடுத்தவருடைய வாழ்க்கையை நான் நோக்கி பாராதபடி, என்னுடைய வாழ்வுக்காக, என்னுடைய இருதயத்தின் என்னுடைய ஆசீர்வாதங்களுக்காக நான் உம்மை நோக்கி பார்க்க வேண்டும் என்று கர்த்தரை நோக்கி தங்களையே தாழ்த்தி ஜெபம் பண்ணுகிறவர்களாய் காணப்படுவோம். ஆனால் நாமோ அந்த ஆசீர்வாதத்தை இழந்து தூரமானவர்களாய் காணப்படுகிறோம். ஆனாலும் நம்முடைய தேவன் இரக்கம் செய்கிறவராகவே தயவுள்ளவராகவே சாட்சிகள் மூலமாக உபதேசங்கள் புத்திமதிகளை தந்து நமக்கு விடுதலைகளை வைத்திருக்கிறார். அந்த விடுதலைகளை பெற்றுக்கொள்ள நாம் என்ன செய்திருக்கிறோம்? நம்முடைய எண்ணங்கள் சிந்தனைகள் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? அந்த விடுதலைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றதான ஒரு சிந்தையோடு காணப்படுகிறோமா? அந்த கனத்தையும் அந்த ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றதான ஒரு சிந்தையோடு நாம் ஓடுகிறவர்களாய் காணப்படுகிறோமா? நீதிமொழிகள் 29வது அதிகாரம் 23வது வசனத்தை வாசிங்கள். நீதிமொழிகள் 29வது அதிகாரம் 23வது வசனத்தை வாசிங்கள்.
மனுஷனுடைய அகந்தை அவனை தாழ்த்தும், மன தாழ்மையுள்ளவனோ கனமடைவான்.
மன தாழ்மையுடைய கனமடைவான் என்பதாய் சொல்லப்பட்டிருக்கிறது. கனம் அடைவார்கள் என்பதாக மன தாழ்மையை உடையவர்களாய் நாம் காணப்படுகிறோமா? நம்முடைய ஜீவியம் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? தாழ்மையின் இருதயமானது நம்மிடத்திலே காணப்படுகிறதா? தாழ்மையின் இருதயமானது, அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றதான இருதயம் நம்மிடத்திலே காணப்படுகிறதா? 1 பேதுரு 5வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசிங்கள். 1 பேதுரு 5வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசிங்கள்.
ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு
ஏற்ற காலத்திலே உங்களை தேவன் உயர்த்தும்படிக்கு
அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள்.
அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள் என்பதாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு, உங்களை உயர்த்தும்படிக்கு அவர் எதிர்நோக்குகிறவராகவே இருக்கிறார். எதிர்நோக்குகிறவராகவே அவர் உங்களை சாட்சிகள் மூலமாக உங்களை நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறார். புத்திமதிகளை தந்து உபதேசங்களை தந்து அவர் நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறார். நாம் எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம்? நம்முடைய ஜீவியமானது எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? உயர்த்தும்படி தேவனுடைய ராஜ்யத்திலே தேவனுடைய பிள்ளையாகும் மகிமையான அந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றதான சிந்தையோடு நம்முடைய இருதயமானது காணப்படுகிறதா? 2 நாளாகமம் 7வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசிங்கள். 2 நாளாகமம் 7வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசிங்கள்.
என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி
என் நாமம் தரிக்கப்பட்டதான என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி. என்ன என் நாமம்? நாம் அவருடைய நாமத்தை தரித்துக் கொண்டவர்களாய் காணப்படுகிறோம். அவருடைய நாமத்தை தரித்துக் கொண்டவர்களாகவே கர்த்தருடைய சமூகத்திலே கூடியிருக்கிறோம். நம்முடைய ஜீவியம் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? நாம் அவருடைய நாமத்தை தரிக்கப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம். தரிக்கப்பட்டதான ஜனங்கள் தங்களை தாழ்த்தி
ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி
ஜெபம் பண்ணி அவருடைய முகத்தை தேடி
தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்.
லேலுயா ஸ்தோத்திரம், லேலுயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஜெபம் பண்ணி தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி அவருடைய முகத்தை நீங்கள் நோக்கி பார்த்தால் ஆசீர்வாதத்தை தருவேன் என்பதாய் சொல்லுகிறார்.
அவருடைய முகத்தை நீங்கள் நோக்கி பார்த்தால் விடுதலைகள், நன்மைகளை நம்முடைய தேவன் தருவேன் என்பதாய் சொல்லுகிறார். நம்முடைய ஜெபமானது எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? நம்முடைய ஜெப ஜீவியமானது எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? தாழ்மையான இருதயத்தோடு ஜெபம் பண்ணுகிறவர்களாய் காணப்படுகிறோமா? தாழ்மையான இருதயத்தோடு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் பண்ணுகிறவர்களாய் காணப்படுகிறோமா? ஒரு மனமான ஜெப ஜீவியம் உடையவர்களாய் காணப்படுகிறோமா? பாவ வாழ்க்கையை விட்டுவிட்டு, அக்கிரமமான அந்த வாழ்க்கையை விட்டுவிட்டு கர்த்தரை எதிர்நோக்குகிறவர்களாய் காணப்படுகிறோமா? சிந்திக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். நீதிமொழிகள் 22வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசிங்கள். நீதிமொழிகள் 22வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசிங்கள்.
தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம்.
ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஜீவனுமாம். தாழ்மைக்கு கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம். நித்திய ஜீவனை தர அவர் விரும்புகிறார். அவரை நாம் என்ன நம்மை தாழ்த்தி ஜெபம் பண்ணும் பொழுது, தாழ்த்தி வெறுமையாக்கி கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது அவர் நமக்கு ஐஸ்வர்யத்தையும் தர வல்லவராகவே இருக்கிறார், மகிமையும் தர வல்லவராக இருக்கிறார், முடிவிலே நித்திய ஜீவனையும் தர வல்லவராகவே இருக்கிறார். முடிவிலே நித்திய ஜீவனையும் அவர் தர வல்லவராகவே இருந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? நம்முடைய எண்ணங்கள், சிந்தனைகள் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? இல்லை என்றால் நீங்கள் கொடுக்கப்படுவதான கர்த்தருடைய சாட்சிகள் மூலமாய் கொடுக்கப்படுவதான சுவிசேஷங்களுக்கு நீங்கள் கீழ்ப்படியாதவர்களாய் இன்னும் நாங்கள் பாவ வழிகளிலே தான் நடப்போம். எங்களுடைய இருதயத்தை நாங்கள் தாழ்த்தாதபடி பெருமைக்குரியதான இருதயத்தோடு உலக காரியங்கள் எதிர்நோக்கிறதான ஒரு நிலைமையோடு எங்களுடைய நிலைமைதான் காணப்படும் என்று நீங்கள் சொல்வீர்களானால் உங்களுடைய முடிவானது நரகத்துக்கு ஏற்றதாய் மாறி போய்விடும். உங்களுடைய முடிவானது பரிதாபத்திற்கு ஏற்றதாகவே மாறி போய்விடும். தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 4வது அதிகாரத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நேபுகாத்நேச்சார், தானியேல் தீர்க்கதரிசி என்ன நேபுகாத்நேச்சார் ஒரு சொப்பனத்தை காண்கிறார்கள். தானியேல் தீர்க்கதரிசி அதற்கு ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார்கள். அதே போன்றுதான் நம்முடைய வாழ்க்கையும், நாமும் அப்படியே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்ன சாட்சிகள் மூலமாய் புத்திமதிகள் கொடுக்கப்படுகிறது, சுவிசேஷங்கள் கொடுக்கப்படுகிறது, மனம் திரும்புங்கள், பரலோராஜ்யமான சமீபமாக இருக்கிறது, தாழ்மையின் இருதயத்தோடு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் பண்ணுகிறவர்களாய் காணப்படுங்கள், பெருமைக்குரியதான இருதயமற்றவர்களாய் தாழ்மையான இருதயத்தோடு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் பண்ணுங்கள் என்பதாய். ஆனால் நாம் எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம்? தானியேல் தீர்க்கதரிசி நேபுகாத்நேச்சாரிடத்திலே சொல்லுகிறார். என்ன இந்த சொப்பனத்தின் விளக்கத்தை கொடுக்கிறார்கள், சொப்பனத்தின் விளக்கத்தை கொடுக்கிறார். ஆனால் அந்த நேரத்திலே அந்த என்ன நேபுகாத்நேச்சார் தன்னை தாழ்த்தியிருந்தால் விடுதலை ஆசீர்வாதத்தை சுதந்திரித்திருப்பார்கள். சுதந்திரிக்காதது நிமித்த தன்னை தாழ்த்தாதது நிமித்தமாகவே, நான் கட்டினதான பாபிலோன் என்று தன்னை உயர்த்தினது நிமித்தமாகவே, தன்னை உயர்த்தினதின் நிமித்தமாகவே, பெருமையின் குணம், தன்னை தாழ்த்தாததின் நிமித்தமாகவே முடிவு என்ன 7 காலங்கள் என்ன புல்லை தின்ன வேண்டியதான ஒரு நிலைமை. நாமும் அப்படிப்பட்டவர்களாகவே அந்த நேபுகாத்நேச்சாருக்கு புல்லை தின்ன வேண்டியதான ஒரு நிலைமையானது ஏற்பட்டது. நாம் கர்த்தருடைய வார்த்தைகள், கர்த்தருடைய கற்பனைகள், கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நாம் நம்மை தாழ்த்தாவிட்டால் நம்முடைய முடிவு நரகத்துக்கு ஏற்றதாகவே காணப்படும்.
நம்முடைய முடிவும் நரகத்துக்கு ஏற்றதாகவே, நியாய தீர்ப்புக்கு ஏற்றதாகவே நம்முடைய முடிவும் காணப்படும். சிந்திக்கிறவர்களாய் காணப்படுங்கள். என்னுடைய ஜீவியமானது எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? நான் கர்த்தருடைய சுவிசேஷத்தை கேட்கிறவனாய் காணப்படுகிறேனே, கர்த்தருடைய வார்த்தைகளை நான் கேட்கிறவனாய் காணப்படுகிறேனே, நேபுகாத் நேச்சாரை போல நான் வாழுகிறவனாய் காணப்படுகிறேனா? நேபுகாத் நேச்சாருக்கு அந்த 7 காலங்கள் புல்லை தின்ன வேண்டியதான நிலைமை. ஆனால் நமக்கோ நரகத்துக்கு ஏற்றதான ஒரு முடிவானது வைக்கப்பட்டிருக்கிறது. கீழ்ப்படியாததன் நிமித்தமாகவே, கீழ்ப்படியாததன் நிமித்தமாகவே, தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணாததன் நிமித்தமாகவே சிந்திக்கிறவர்களாய் காணப்படுங்கள். என்னுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? நான் கர்த்தரை நோக்கி தாழ்த்தி ஜெபம் பண்ணுகிறவனாய் காணப்படுகிறேனா? தான் 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தின் பிந்திய பகுதி வாசிங்கள். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தின் பிந்திய பகுதி வாசிங்கள்.
அந்தபடி இளைஞரே, மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள். நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மை அணிந்து கொள்ளுங்கள். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார்,
பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார்,
தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார்.
தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்பதாய் சொல்லப்பட்டிருக்கிறது. தாழ்மை உள்ளதான ஜனங்களுக்கு தேவன் ஆசீர்வாதத்தை தருகிறார், கிருபையை தருகிறார் என்பதாய் சொல்லப்பட்டிருக்கிறது. சிந்திக்கிறவர்களாய் காணப்படுகிறார். தாழ்மையான இருதயத்தோடு கர்த்தரை நோக்கி கூப்பிட்டால் கர்த்தர் நமக்கு மகிமையான ஆசீர்வாதங்கள், விடுதலைகளை தருகிறவராகவே இருக்கிறார். ஆகவே கேட்டதான சுவிசேஷங்களை விசுவாசிங்கள். என்னுடைய நிலைமை எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? நான் அடுத்தவர்களை புறங்கூறுகிறதான நிலைமையோடு காணப்படுகிறேனா? இல்லாவிட்டால் என்னுடைய ஆசீர்வாதங்கள், என்னுடைய இருதயமானது நான் கர்த்தருடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க வேண்டும் என்றதான ஒரு சிந்தையோடு நான் நோக்கி பார்க்கிறவனாய் காணப்படுகிறேனா என்பதை குறித்து ஆராய்ந்து கர்த்தரை நோக்கி சற்று நேரம் வேண்டுதல் பண்ணுவோம். அது மாத்திரமல்ல, சபைக்காக, ஊழியத்தின் காரியங்களுக்காக, அப்பா அவர்களுக்காக, ராப்போஜன கூட்டத்திற்காகவும் கர்த்தரை நோக்கி சற்று நேரம் வேண்டுதல் பண்ணுவோம். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் அளவில்லாமல் அதிக அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம்.
அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தங்களை தாழ்த்துகிறதான ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது பிரமிதாவே. நாங்களும் எங்கள் பிரமிதாவே தங்களை தாழ்த்தி கொண்டவர்களாய் காணப்பட அதற்குரியதான ஒரு உணர்வை அடியார்கள் கட்டளையிடும்படியாக கெஞ்சிறோம் பிரமிதாவே. எங்கள் பிரமிதாவே உம்முடைய சமூகத்திலே உம்மை நோக்கி கூப்பிட்டதான ஒவ்வொரு ஜனங்களையும் கண்ணோக்க முடியாது கெஞ்சிறோம் பிரமிதாவே. உம்மை நோக்கி முழங்கால் படிட்டதான ஒவ்வொரு ஜனங்களையும் கண்ணோக்க முடியாது கெஞ்சிறோம் பிரமிதாவே. எங்கள் பிரமிதாவே என்னென்ன தேவைகளுக்காக, என்னென்ன விடுதலைகளுக்காக உம்மை நோக்கி கெஞ்சினார்கள் என்பது குறித்து, உம்மை நோக்கி கூப்பிட்டார்கள் என்பது குறித்து நீர் காண்கிறவரும் அறிகிறவரும் இருக்கிறீர் பிரமிதாவே. அந்த ஜனங்களுக்கு தேவையான நன்மைகள் ஆசீர்வாதங்களை ரெட்டிப்பாய் கட்டளையிடும்படியாக கெஞ்சிறோம் பிரமிதாவே. எங்கள் பிரமிதாவே உம்முடைய சமூகத்தை விட்டு கடந்து போகும்போது உம்மிடத்திலிருந்து எங்கள் பிரமிதாவே ஒரு மனசமாதானத்தோடு ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவர்களாக ஒரு மனசமாதானத்தோடு உம்முடைய சமூகத்தை விட்டு கடந்து செல்ல கிருபை தள்ளும்படியாக கெஞ்சிறோம் பிரமிதாவே. இரக்கங்களை கட்டளையிடும்படியாக கெஞ்சிறோம் பிரமிதாவே. எல்லாவற்றையும் நீர் காண்கிறீர், எல்லாவற்றையும் நீர் அறிகிறவராயிருக்கிறீர் பிரமிதாவே. உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படும் அந்த கணமாய் உம்முடைய நாமத்தின் மகிமைக்கு நீர் வெளிப்பட்டு கிரியை தள்ளும்படியாக கெஞ்சிறோம் பிரமிதாவே. எங்கள் பிரமிதாவே எல்லாவற்றுக்கும் நீர் போதுமானவராயிருக்கிறார் என்பதற்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரம். எங்கள் பிரமிதாவே நீரே எல்லாவற்றுக்கும் காரண கர்த்தாவாக இருக்கிறார் என்பதற்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அடியார்களை கண்ணோக்க முடிய கெஞ்சிறோம் பிரமிதாவே. ரட்சிக்கப்படாத ஜனங்கள் ரட்சிக்கப்பட கிரியை செய்தள்ள முடிய கெஞ்சிறோம். பரிசுத்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாத ஜனங்களும் எங்கள் பிரமிதாவே உம்மை நோக்கி அப்பா பிதாவே கூப்பிடப்படுகிறதான புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றுக்கொள்ள கிருபை செய்தள்ள முடிய கெஞ்சிறோம் பிரமிதாவே. பின்மாற்றமான நிலைமையிலே காணப்படுகிறதான ஜனங்கள், சபைக்கு வந்து போகிறதான ஜனங்களும் தங்களுடைய நிலைமைகளை ஆராயத்தக்கனமான உணர்வை நம்முடைய ஜனங்களுக்கு நீர் கட்டளையிட முடியாது கெஞ்சுகிறோம் பிரதாவே. எல்லாரையும் ஆசீர்வதித்தலும் பிரதாவே. ஊழியக்காரர்களாகி அடியார்களை எங்கள் நோக்க முடியாது கெஞ்சுகிறோம் பிரதாவே. அடியார்களை ஆதிசபையின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டு உமக்குரியவர்களாய் எழும்பி பிரகாசிக்க கிருபை செய்தலும் முடியாது கெஞ்சுகிறோம் பிரதாவே. வியாதி படுக்கையில் காணப்படுதான ஊழியக்காரர்களுக்கு மகிமையான ஒரு சுஸ்தமாதலை கட்டளையிட முடியாது கெஞ்சுகிறோம் பிரதாவே. சரீரத்தில் நல்ல ஒரு பலத்தை ஆரோக்கியத்தை கட்டளையிட முடியாது கெஞ்சுகிறோம் பிரதாவே. எங்கள் பிரதாவே, எங்களுக்கு என்று அதிகமாய் பிரயாசப்படுதான எங்கள் அப்பாக்களை கண்ணோக்க முடியாது கெஞ்சுகிறோம் பிரதாவே. அப்பாவுடைய சரீரத்தில் காணப்படுதான பலவீனங்கள், க்ஷீணங்கள், கஷ்டங்கள் எல்லாவற்றையும் நீக்கி போட்டு நல்ல ஒரு பலத்தை ஆரோக்கியத்தை கட்டளையிட முடியாது கெஞ்சுகிறோம் பிரதா. நல்ல ஒரு சுகத்தை கட்டளையிட முடியாது கெஞ்சுகிறோம் பிரதாவே. எங்கள் பிரதாவே, எங்கள் அப்பா விரும்புகிறதான ஒவ்வொரு காரியங்கள் நடைபெற வாக்கு தத்தத்தின்படியான ஒரு கிரியை நடைபெறத்தக்கணமாய் நீர் கிரியை செய்தல் முடியாது கெஞ்சுகிறோம் பிரதாவே. மகிமையான ஒரு எழுப்புதலை கட்டளையிட முடியாது தேசம் மாலை சந்திக்கப்படுத்தனமாய் ஒரு எழுப்புதலை கட்டளையிட முடியாது கெஞ்சுகிறோம் பிரதாவே. எங்கள் பிரதாவே, வருகிறதான ராப்பஜன கூட்டத்தை ஆசீர்வதிக்க முடியாது கெஞ்சுகிறோம் பிரதாவே. எல்லா ஜனங்களும் எங்கள் பிரதாய் பரிசுத்தமான பந்தியிலே எங்கள் பிரதாய் பங்கேற்கிறதான ஒவ்வொரு ஜனங்களையும் நீர் ஆசீர்வதிக்க முடியாது கெஞ்சுகிறோம் பிரதாய். எல்லா காரியத்திலும் நம்முடைய ஜனங்களுக்கு அதிகமான நன்மைகள் ஆசீர்வாதங்களை நீர் கட்டளையிட முடியாது கெஞ்சுகிறோம் பிரதா. நீரே எல்லாவற்றுக்கும் போதுமானவரை வெளிப்படுகிற எங்கள் பிரதாய் வீடுகளிலிருந்து எங்கள் பிரதாய் இந்த ஆராதனையில் பங்கேற்றதான ஒவ்வொரு ஜனங்களை ஆசீர்வதிக்க முடியாது கெஞ்சுகிறோம் பிரதா. அந்த ஜனங்களுக்கும் தேவையான நன்மைகள் இகபர ஆசீர்வாதங்கள் எங்கள் பிரதாய் எல்லாவற்றையும் தானமாய் கட்டளையிட முடியாது கெஞ்சுகிறோம் பிரதா. எங்கள் பிரதாய் பிள்ளைகள், எங்கள் பிரதாய் சிறு குழந்தைகள், வாலிபர்கள், வயோதிபர்கள், பெற்றோர்கள், எங்கள் பிரதாய் தாய்மார்கள் எல்லாரையும் நீர் ஆசீர்வதிக்க முடியாது கெஞ்சுகிறோம் பிரதா. எங்கள் பிரதாய் உம்முடைய நோக்கி கூப்பிட்டதான ஜனங்களுக்கு அதிகமான நன்மைகளை கட்டளையிட்டு அவர்கள் செய்கிறதான தொழில் காரியங்கள் எல்லாவற்றிலும் மகிமையான ஒரு ஆசீர்வாதத்தையும் கட்டளையிட முடியாது கெஞ்சுகிறோம் பிரதா. செய்கிற தொழில் காரியங்களில் ஒரு பாதுகாவலை கட்டளையிட முடியாது கெஞ்சுகிறோம் பிரதா. நம்முடைய எங்கள் பிரதாய் சமூகத்தை கடந்து வந்ததான ஒவ்வொரு ஜனங்களை ஆசீர்வாதத்திலும் வரும்போது நீர் சுகபத்திரமாய் பாதுகாத்துக் கொண்டார். காயம் ஸ்தோத்திர கர்த்தாவே. புறப்பட்டு போகிறதான பிரயாணத்திலே நீரே கூட இருந்து நம்முடைய ஜனங்களை சுகபத்திரமாய் பாதுகாத்து வழிநடத்த முடியாது கெஞ்சுகிறோம் பிரதா. வீடுகள் போய் சேர்கிறதோரை எங்கள் பிரதாய் நீரே பாதைக்கு தெய்வம் கால்கள் வெளிச்சமாக கண்ணன் கண்மணி ஒரு சுகபத்திரமாய் பாதுகாக்க முடியாது கெஞ்சுகிறோம். பகலுக்குரியதான நன்மைகளை கட்டளையிட முடியாது எங்கள் பிரதா. இரவு குறியதான நன்மைகளை கட்டளையிட முடியாது கெஞ்சுகிறோம் பிரதா. அதிகாலை சந்தோஷத்தோட மனமகிழ்ச்சியோடு கண்டுகொள்கிற கிருபை செய்தல் முடியாது கெஞ்சுகிறோம். அடியாளுடைய குற்றங்கள் குறைகள் தப்புதங்கள் எல்லாவற்றையும் தயவாய் மனதின் மனிதனும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும் மீட்பரிசு நாமத்தை ஜெபங்கேளும் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமீன். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபை, தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம்ம அனைவருடைய சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமீன்.